Hi friends, கொஞ்சம் கோல்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பக்கத்தில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு போட்டு வத்தக்குழம்பு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு பொரியல் தான் பண்ண போகிறேன். இது நார்மல் பொரியல் மாதிரி கிடையாது, நல்ல புரோட்டீன் சத்து மிகுந்த பொரியல். பீன்ஸை வச்சு beansparuppu usili தான் பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணுறதுன்னு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவாள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோ வத்தக்குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. சக்கரவள்ளி கிழங்கும் தக்காளியும் போட்டு இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. இது வத்தக்குழம்பு வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ பீன்ஸ், இது கால் கிலோ பீன்ஸ் நறுக்கி பொடியாக நறுக்கி தண்ணி ஊற்றி வேக போடணும். அது வெந்துட்டு இருக்கிறப்ப இது வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நம்ம காஃபி டம்ளரால் அரை டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுக்கணும். இதோட வந்து எட்டு சேப்பு மிளகா வச்சு அரைச்சி வதக்கி இதோட சேர்த்தா பருப்பு உசிலி ரெடி. இப்போ பீன்ஸ் வேகணும். நம்ம ப பருப்பு உசிலிக்கு அரைக்கிறதுல உப்பு போட்டு அரைக்க போகிறதுனால பீன்ஸுக்கு உப்பு தேவையில்லை. பீன்ஸ் மட்டும் போட்டு தண்ணி ஊற்றினா போதும். இது வேகட்டும். இப்போ பார், பீன்ஸ் நல்லா வெந்துருத்து. இந்த கலர் மாறாமல் வேகணும், தான் முக்கியம். பச்சை கலர்லேயே நல்லா வெந்துடும். இப்போ அடுத்தது பருப்பு உசிலிக்கு இலுப்பு சட்டியை போட்டிருக்கேன். வத்த குழம்பு வச்சாதே இலுப்பு சட்டி தான். சும்மா ஒரு தடவை அலம்பிட்டு அப்படியே அதிலே பண்ணிக்கலாம். இன்னொரு பாத்திரம் எடுக்க வேண்டாம், ஏன்னா பாத்திரம் தேய்க்கிறது நம்ம தான். வத்த குழம்பு வச்ச இலுப்பு சட்டியை ஒரு தடவை அலம்பிட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, துவரம்பருப்பு ஊற வச்சது, கடலைப்பருப்பு, எட்டு மிளகா வத்தல், உப்பு போட்டு அரைச்சி வச்சுட்டுருக்கோம். இப்போ இதை கடுகு வெடிச்ச வெடிச்சோடனே இதை அதில் கொட்டி கலர வேண்டியதுதான். உதிர் உதிராக வர்ற வரைக்கும் கலரும்.
இப்போ ஆயில் இது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அந்த பருப்புசிலி எல்லாத்தையும் இழுத்துன்றும், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிர் உதிராக வரும். இதை இன்னொரு முறையிலையும் பண்ணலாம். இப்போ அரைச்ச விழுதை வந்து அப்படியே உருண்டையாக உருட்டி இட்லி பானையில் வச்சு வேக வச்சு அப்புறம் உதுத்தும் பண்ணலாம். அது வந்து ஜீரோ ஆயில் ரெசிபி, அது கொஞ்சம் கூட எண்ணெய் தேவைப்படாது. ஆனால் இப்படி பண்ணலாம் உங்களுக்கு ரோஸ்ட்டாக வரும். அப்படியும் பண்ணலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியும் பண்ணலாம். நான் இன்றைக்கி இப்படி பண்ணி காட்டுறேன். இட்லி பானையில் வச்சு இன்னொரு நாள் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். பருப்பு உசிலி ரெடி. நம்ம பருப்பை அரைச்சி கலரணுன்னா இந்த மாதிரி உதிர் உதிராக வந்துடும். பருப்பு உசிலி ரெடி. தேங்காய் இல்லாத அன்றைக்கி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா இது கொஞ்சம் கூட தேங்காய் தேவைப்படாது. குழந்தைங்களுக்கான ப்ரோட்டீன் சத்து இதுலேயே கிடச்சிரும். இது ஒரு ப்ரோட்டீன் ரிச் டிஷ். ரெண்டு பருப்போட ப்ரோட்டீன் சத்து குழந்தைங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இதில் பீன்ஸை கொட்டி வதக்கினோன்னா beansparuppu usili ரெடி. இதில் நம்ம எண்ணெய் ஊற்றினதுனால இங்கே பாருங்கள் ரோஸ்டெல்லாம் கூட வரும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வத்தக்குழம்பு, மோர் குழம்பு எல்லாத்துக்கும் இது மேட்ச் ஆகும். செய்யறது ரொம்ப ஈஸி. இதை வந்து நிறைய காயில் செய்யலாம். பீன்ஸு, கொத்தரங்காய், வாழைப்பூ, முட்டைக்கோஸ், கேரட் எல்லாத்துலேயும் செய்யலாம். குடமிளகா எல்லாத்துலேயும் செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ரோட்டீன் ரிச் பருப்புசிலி ரெடி. இந்த பருப்புசிலி ரேஷன் துவரம் பருப்புலேயே பண்ணலாம். நான் ரேஷன் துவரம் பருப்பில் தான் பண்ணுறேன். ரொம்ப நல்லா வரும். ரேஷன் துவரம் பருப்பு வாங்கி வேஸ்ட் ஆக்காமல் பருப்பு பொடி இந்த மாதிரி பருப்புசிலி அடை அந்த மாதிரிலாம் பண்ணிடலாம். நான் அதில் தான் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். லஞ்ச் ஆயிட்டு என்னன்னு பார்க்கலாமா? இது ஒயிட் ரைஸ், இது சிகப்பரிசி சாதம் எனக்கு, சக்கரவள்ளி கிழங்கு வத்த குழம்பு, தக்காளி ரசம், beansparuppu usili. இந்த வத்த குழம்பு ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதோட லிங்க் கீழே கொடுக்குறேன் பாருங்கள். இந்த பருப்புசிலி இந்த வத்த குழம்புக்கு மேட்சாக இருக்கும். இந்த பருப்புசிலி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக எப்போவும் தேங்காய் போட்டு செய்கிற பொரியலை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாரம் ரெண்டு மூணு தடவை செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.